தொட்டு பார்க்க வேண்டிய, எங்களுடைய மனசாட்சியை தொட்டு கேட்க வேண்டிய ஒரு காலகட்டத்திற்கு வந்திருக்கின்றோம். 2022ஆம் ஆண்டு இந்த நாட்டிலே இருந்த ஜனாதிபதிக்கு எதிராக, அரசாங்கத்துக்கு எதிராக மக்கள் போராட்டம் ஒன்று தொடங்கியது. இந்த நாடு வீழ்ச்சியை நோக்கி போய்கொண்டிருந்தது. நாங்கள் வீடுகளில் செலவிட்ட நேரத்தை விட வீதிகளில் செலவிட்ட நேரம் அதிகமாக இருந்தது. நான் அப்போது எதிர்கட்சியிலே இருக்கின்றேன். எதிர்கட்சி ஒரு ஸ்லோகனை கொண்டு வருகிறது, கோட்டா கோ ஹோம்னு சொல்லி, கோட்டாவை வீட்டுக்கு அனுப்புவோம்னு சொல்லி. கோட்டாவை வீட்டுக்கு அனுப்புவதற்காக Kandy யிலே இருந்து ஆயிரக்கணக்கானோரை ஒன்று சேர்த்து கொண்டு மக்களுக்கு அந்த செய்தியை கொண்டு செல்ல வேண்டும் என்று 6 நாட்களாக கொழும்புக்கு நடைப்பயணமாக போகிறோம். இப்போ நாடு வந்து எரிந்து கொண்டிருக்கு, அதில் எண்ணெய் ஊற்றிய வேலையாக நாங்கள் போகிறோம். அவே கொழும்பை சென்றடைகிற போது உச்சத்திற்கு வருகின்றது இந்த மக்கள் எழுச்சி போராட்டம். கோட்டாவே நாட்டை விட்டு, நாங்கள் சொன்னது போல வீட்டை விட்டு போறார். கோட்டாவை வீட்டுக்கு அனுப்புவோம் என ஸ்லோகனை ஏந்தி கொண்டு வந்த எதிர்கட்சி தலைவரை திரும்பி பார்த்தால் காணல. அவர் அதுக்கு முதல்ல வீட்டுக்கு போயிட்டார். அதுக்கு முதல்ல அவர் வீட்டுக்கு போயிட்டார். அவை நாட்டிலே கேஸ் இல்லை, பெட்ரோல் இல்லை, டீசல் இல்லை. எங்களுடைய குழந்தைகளை பிள்ளைகளை பாடசாலைக்கு அனுப்ப முடியாமல் வீட்டிலே வைத்துக் கொண்டிருந்தோம். கை குழந்தைகளுக்கு பால்மா இல்லை, கை குழந்தைகளுக்கு கொடுக்கின்ற பிஸ்கட் இல்லை. வயது வந்தவர்கள் வைத்தியசாலைக்கு சென்றால், கிளினிக் சென்றால் அங்கு பெறுவதற்கு மருந்தில்லை. இவ்வாறு நாடு அல்லோலகல்லப்பட்டிருந்தது. மக்கள் வீதிக்கு இறங்கி இருந்தார்கள். சட்டம் ஒழுங்கு கைமீறி இந்த மக்கள் எழுச்சி போராட்டத்தில் காடையர்கள் உள்நுழைந்திருந்தார்கள். இப்ப சிவப்பு சட்டையோடு அலைகின்ற அந்த கூட்டத்தோடு இருக்கின்ற காடையர்கள் உள்நுழைந்திருந்தார்கள். ஜனாதிபதி மாளிகை அடிக்கப்படுகின்றது, பிரதமர் மாளிகை அடிக்கப்படுகின்றது, பாராளுமன்றம் சுற்றி வளைக்கப்படுகின்றது, நாட்டின் பல அரசு நிறுவனங்களை இந்த கூட்டங்கள் கைப்பற்றுகிறது. இவ்வாறெல்லாம் சட்ட ஒழுங்கு மீறி மக்கள் வாழ முடியாதிருக்கின்ற போது எதிர்கட்சியிலே இருந்தவர்கள் காலையில் ஒரு குரூப் மீட்டிங், பகலுக்கு ஒரு குரூப் மீட்டிங், ஈவினிங் ஒரு குரூப் மீட்டிங். ஏன் குரூப் மீட்டிங் போட்டாங்க? எங்களோட பிள்ளைங்க அழுதுகிட்டு இருக்க எப்படி பால்மா கொண்டு வரதுன்னா, எங்களோட பிள்ளைகள் வந்து நோயால் வதைப்பட்டு கொண்டிருக்கிறதுக்கான மருந்தை தேடவா, பெட்ரோலை தேடவா, கேஸை தேடவா? இல்லை. எப்படி நாங்கள் வந்து இதிலிருந்து சிக்காம கச்சை காப்பாற்றிக்கிறது.
எப்படி எங்களோட இருக்க மந்திரிகளை காப்பாற்றிக்கிறது, எப்படி இதுல இருந்து நாங்கள் எஸ்கேப் ஆகி வந்து எங்களை காப்பாற்றி கொள்றதுங்கிறது தான் பேசப்பட்டதே ஒழிய மக்களை பற்றியோ இந்த நாட்டின் நிலை பற்றியோ எங்களை பற்றியோ அங்கு பேசப்படவில்லை. அங்க பேசல. இதுதான் உண்மை. அவை அதன் போது இந்த நாட்டிற்கு எழுந்து வந்து தலைமைத்துவம் தைரியமாக கொடுத்தவர் தான் ரணில் விக்ரமசிங்க என்பது. ஆவே அவரை நாங்கள் ஆதரிக்க வேண்டியது எங்களுடைய மனசாட்சியினுடைய கடப்பாடு என்பதை இந்த இடத்திலே நான் சொல்லி வைக்கின்றேன். ஒவ்வொருத்தரும் இதை நினைச்சு பாருங்க, ஒவ்வொருத்தரும் இதை சொல்லுங்க, ஒவ்வொருத்தரும் இதை வந்து மற்றவங்களோட குறிப்பிடுங்க. அவை இன்று என்ன, இன்று இந்த நாட்டிலே வந்து உடைந்து விழுந்த கட்டிடத்திற்கு பதிலாக ஒரு அத்திவாரம் போட்டிருக்கார். ஒரு அத்திவாரம், சாதாரண அத்திவாரம் போடப்பட்டிருக்கு. இல்லாட்டி ஒரு பில்டிங் பாக்ஸ்ல வந்து கொஞ்சம் கட்டி வச்சிருக்கார். இப்ப இதை உறுதிப்படுத்திக்கிட்டு மேலே கொண்டு போகணும். ஆனா இந்த நேரத்திலே வந்து ஒரு பக்கம் sajith, ஒரு பக்கம் அனுர, இதுல இருக்க ஒரு பாக்ஸை கலட்டினாலும் இது உடைஞ்சு விழுந்துரும், ஒரு பாக்ஸை கலட்டினாலும் இது உடைந்து விழுந்துரும். நாங்கெல்லாம் சேர்ந்து இதை உடைத்து விழுக்காட்ட போறோமா அல்லது இதை உறுதிப்படுத்தி நலமா வாழ போறோமா என்பதை தீர்மானிக்கின்ற நாள் தான் 21ஆம் திகதியாக இருக்கின்றது என்பதை நான் இந்த இடத்திலே உங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டும். இது விளையாட்டல்ல, இது நம்மட வாழ்க்கை. இது விளையாட்டல்ல, உங்க கையில் இருக்க குழந்தையின் வாழ்க்கை. இது விளையாட்டல்ல, இங்கே இருக்கின்ற இளைஞர்களினது யுவதிகளினது எதிர்காலம் என்பதை இந்த இடத்திலே நான் ஞாபகப்படுத்த வேண்டும். sajith Premadasa நல்ல உள்ளம் கொண்ட நல்லவர், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அவர் எது கேட்டாலும், நீங்க சந்திரனை கேட்டாலும் சொல்வாரு நான் தாரேன், சூரியனை கேட்டாலும் சொல்வாரு நான் தாரேன். அள்ளி கொடுக்கணுங்கிற எண்ணம் இருக்கு. ஆனா அள்ளி கொடுக்க இந்த நாட்டிலே வந்து வருமானம் வாரத்துக்கு வழி தேவை. அந்த வருமானத்தை தேடுற வழி அவருக்கு தெரியாது. அந்த வருமான வழி எங்கே இருந்து வருதுங்கிறதுக்கான திட்டம் இல்லை, ஒரு திட்டம் இல்லை அந்த வருமானத்தை எவ்வாறு பெறுறது. அனுரகுமார் வாரார், இவர்னாலும் பரவாயில்ல நல்லவர். அவர் நல்லவரும் இல்லை, அவர்கிட்ட வேலை திட்டமும் இல்லை. பாருங்க, அனுரகுமார வார நேரம் போலீஸ்காரர்கள் இல்லை, பாதுகாப்பு ஊழியர் இல்லை. ஏன் தெரியுமா? அவருக்கு ஒரு அவர் இராணுவம் வச்சிருக்கார், காட்டு இராணுவம் ஒன்று இருக்கு, ஞாபகம் வச்சுக்கிறங்க. வந்தாலும் உங்க வீட்டுக்கு அவங்க தான் வருவாங்க. ஒரு காலத்தில் ஐடென்டி கார்டு எடுக்க வந்தாங்க.
ஒரு காலத்தில் செய்தி கொடுக்க வந்தாங்க. அவர்கள் தான் அவரோடு பின்னால போய் கொண்டிருக்கவர்கள் என்பதை மறந்து விட வேணாம். மறந்துடாதீங்க. அதை மறந்தமா இருந்தா எங்களில் சில இளைஞர்கள் மறந்து பின் போறதை காணக்கூடியதாக இருக்கு. அவங்களுக்கு சொல்லுங்க, பக்குவமா எடுத்து சொல்லுங்க. காட்டு இராணுவமும் அந்த காட்டு அந்த கூட்டமும் வந்து தான் எங்களை அடுத்து ஆட்சி செய்யறதாக இருக்கும். அவே நாங்க வந்து நல்லவர் தேவையா நல்லவரா இல்லையா என்பது இப்ப பிரச்சனை இல்லை. யாரால் முடியும் என்பது தான் இப்ப பிரச்சனை. யாரால் இயலும் என்பது தான் இப்ப பிரச்சனை. அவை அந்த இயலும் முடியும் என்பது ரணிலிடம் மட்டும் தான் காணப்படுது என்பதை நாங்க வந்து சரிவர விளங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு தருணமா இருக்கு. சொல்றாங்க ஒருக்கா கொடுத்து பார்ப்போம், ஒருக்கா கொடுத்து பார்ப்போம்னு சொல்றாங்க. நாடு தாங்கக்கூடிய நிலையிலே இல்லை நீங்க கொடுத்து பார்க்க. நாடு தாங்கக்கூடிய நிலையிலே இல்லை நீங்க கொடுத்து பார்க்க. கொடுத்து பார்த்தீங்க 6 மாதமாக முதல்ல போலின் யுகத்தில் நிற்க வேண்டியதுதான். நான் ஒரு கஷ்டமான நேரத்திலே இந்த முடிவை எடுத்தேன். இது ஒரு சவாலான முடிவு. என்னுடைய அடுத்த தேர்தலிலே நான் எந்த கட்சியில கேட்பேன்னு எனக்கு தெரியாது. ரைட், அடுத்த தேர்தலிலே எப்படி முகம் கொடுப்பேன்னு எனக்கு தெரியாது. ஆனால் ரணில் வெற்றி பெற்றாராக இருந்தால் நான் நலமாக வீட்டிலே இருக்க முடியும். வேறு யாராவது வெற்றி பெற்று நான் பாராளுமன்றத்தில் இருந்தாலும் நலமா இருக்க இயலாது. 6 மாசம் ஆகுற நேரம் என்னைய சந்தியில தேடி விரட்டி விரட்டி மக்கள் அடிக்கக்கூடிய ஒரு நாடாகத்தான் இந்த நாடு இருக்கும். எனக்கு தெரியுது, அது என் மனசாட்சிக்கு தெரியுது, எனக்கு உள்ள இருந்து பார்க்கிற நேரம் அது புரியுது. அதால் தான் வெளியே வந்து தைரியமாக இந்த நாட்டையும் நம்மையும் வெற்றி பெற செய்யணும்னா அது ரணில் ஒருவரால் தான் முடியும் என்பதை நாங்கள் வந்து தைரியமாக சொல்றோம். அதுக்கு நாங்கள் வந்து பயப்படல, அதுக்கு நான் வந்து தயங்கல்ல. எனக்கு அதுக்கு பல பேர் சொன்னாங்க, பல குற்றச்சாட்டுகள் முன்வைத்தாங்க. பிரச்சனை இல்லை, என்ன ஏசுங்க, என்ன பேசுங்க, எல்லாம் செய்யுங்க, இங்க உள்ளவர்களை ஏசுங்க பேசுங்க, ஆனா உங்களை நீங்க காப்பாத்தி கொள்ளணுமா இருந்தா அது ரணில் கையில் மட்டும் தான் இருக்குதுங்கிறத புரிந்துக்கிறங்க. சிந்திப்போம், நாங்க சிந்தித்து வாக்களிக்க பார்ப்போம். மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நாங்க வாக்களிக்க பார்ப்போம். கடைசியா ஒன்றை மட்டும் சொல்லி நான் முடிக்கிறேன். இந்த வருஷம் எங்கட நாட்டில் மொத்தமாக எதிர்பார்க்கிற வருமானம் வந்து இந்த வருஷத்துக்கு 2024 4127 பில்லியன். பில்லியனை விட்டுருங்க, 4127ன்னு வச்சுக்கிறீங்களே. இந்த நாட்டில் இந்த வருஷத்துக்கு அரசாங்க நிறுவனங்களை நடத்தி, எதை பாடசாலையை, இந்த ஹாஸ்பிட்டல்ஸை, டிபார்ட்மெண்ட்களை, கச்சேரியை, இதெல்லாம் நடத்தி இருக்கிற ஊழியருக்கெல்லாம் சம்பளம் கொடுத்து அந்த சம்பளம் நடத்துகின்ற செலவு, அரசாங்கத்திட வட்டி செலவு, எங்களுக்கு கொடுக்கிற சமுர்தி, அந்த கொடுக்கப்படுகின்ற ஏனைய அந்த கொடுப்பனவுகள் எல்லாம் கொடுத்தா அதுக்கே 5700 பில்லியன் தேவை.